முதலில் பார்க்கக்கூடிய ராசி யாரு? மேஷம். ஏழரை சனிக்குள்ள வரீங்க, பெரிய சனி பன்னிரெண்டாம் இடத்தில் வரீங்க. ஆனா என்னன்னா அற்புதத்தையும் ஆனந்தத்தையும் பெறுவதற்கு திருவெண்காடு புதஸ்தலம் போயிடும். கண்டிப்பா லாபம் ஏற்படும். இந்த சனி கண்டிப்பா சுபவிரயம் கொடுக்கும். ஏதாவது ஒரு நல்லது உங்க குடும்பத்துல கண்டிப்பா நடக்கும். ரொம்ப நாள் கனவெல்லாம் நிறைவேறும். வீடு கட்டுறது, வாசல் வாங்குறது, புது இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, புது தொழில் பண்றது, ட்ரஸ்ட் ஆரம்பிக்கிறது, சோசியல் ஆக்டிவிட்டிஸ் பண்றது, அரசு துறையில் இருப்பவர்கள் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் நல்ல பேர் புகழ் கிடைக்கிறது, உத்தியோகம் கிடைக்கிறது, ரொம்ப நாளுக்கு அப்புறம் நல்லது கிடைக்கிறது, லாபம் ஏற்படுவது, மனதில் இருந்த பாரங்கள் குறையிறது, தொழில் கிடைக்கிறது, தொழிலில் ஏற்றம் பெறுவது, தாய் வழி உறவு தந்தை வழி உறவு அனுகூலம் ஏற்படுவது. குடும்பத்தில் மேஷராசிக்காரங்க இருக்கிற வீட்டில் தான் சுபகாரியம் நடக்கும். சுபகாரியம் வெற்றிகரமாக நடக்கும். கணவன் மனைவி சண்டை எல்லாம் மாறுறது, ஏற்கனவே திருமணத்தில் பாதிப்பாகி டைவர்ஸ் ஆகி மறுமணத்திற்காக ஏங்கி கொண்டிருந்த மேஷராசிக்காரர்களுக்கு அனுகூலம் ஏற்படுவது, எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது, தொழில் ரீதியாக அனுகூலங்கள் காணப்படுகிறது, தொழில் மாற்றம் ஏற்படுவது, கணவன் மனைவி சண்டையிலிருந்து மாறி சந்தோஷம் ஏற்படுவது, பழைய கடன்கள் பைசல் ஆகக்கூடிய அமைப்பு ஏற்படுவது, கொடுத்த பாக்கி குடும்பத்திலே வெளிவட்டாரத்திலே காப்பாற்றக்கூடிய அமைப்பு ஏற்படுவது, தேகாரோக்கியத்தில் மேஷத்துக்கு எப்பவுமே நரம்பு சம்பந்தப்பட்ட அலர்ஜி சம்பந்தப்பட்ட மனபயம் அது ஏதாவது இருக்கும். அதனால வயிறெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்குங்க. நிறைய டிராவல் பண்ணுவீங்க. ஏன்னா இந்த சமயத்துல தான் பதினொன்னுல ராகு வர. ஸோ நிறைய டிராவலுக்கு ரெடியாக இருங்க. பாஸ்போர்ட்டை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஊருங்களுக்கு போகிற டிக்கெட்டு ஞாபகமாக அந்த கிட் பேக்கெல்லாம் கரெக்டாக வச்சுக்கோங்க. மேஷராசிக்காரங்களுக்கு எப்பயுமே என்னன்னா ஊருக்கு போகிறச்சு சாப்பாடு இருக்குதோ பணம் இருக்குதோ இல்லை, மருந்து மாத்திரை ரெகுலராக இருக்கணும். நோயே இல்லைனாலும் நீங்களே ஒரு மருந்து மாத்திரை ரெடி பண்ணி வச்சுருப்பீங்களா, அந்த மருந்து மாத்திரை டிராவல் பேக்கில் இருந்தாவே உங்களுக்கு தெம்பாயிடுது. ஸோ அது மாதிரி பத்திரமா வச்சுக்கோங்க. அந்த மருந்து டேட்டெல்லாம் எக்ஸ்பைரி ஆயிடுச்சான்னு பாருங்க. அதெல்லாம் ஆயிட்டா உடனே பயந்துருவீங்க. ஸோ இதுதான் உங்களுடைய நல்ல காலகட்டம், நல்ல நேரம், நல்ல சந்தோஷம். மேஷத்திற்கு இந்த ரெண்டரை ஆண்டு காலம் சனியால் அனுகூலம் ஏற்படும். ஏழரை சனி வருது. அதனால வண்டி வாகனத்தில் கொஞ்சம் இப்போ டிரைவர் போனாலும் இல்லைடா எனக்கு நேரம் சரியில்லை கொஞ்சம் ஸ்லோவாக போ அப்படின்றத பார்த்துக்குங்க. கூடா நட்பு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. எல்லாத்துலேயும் கூலாக ஹேண்டில் பண்ணுங்க, நல்லா சக்ஸஸ் ஆகுங்க. வேர்வை வரக்கூடிய உடற்பயிற்சி காலையில் பெட்டிலேயே செய்யுங்க உடற்பயிற்சி. அது மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா மேஷம் கா கடைசி காலம் வரைக்கும் இந்த உடற்பயிற்சி செய்வதை விடவே விடாது. கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் நல்லது இருக்கு. இந்த நான் ஏற்கனவே சொன்னது தான் சனியால் இந்த தேவையில்லாத விஷயத்துல மட்டும் தலையிடுறதை மட்டும் தவிர்த்துக்கிறீங்கன்னா கண்டிப்பாக ஏழரை சனியில் வந்தாலும் விரைய சனியில் வந்தாலும் அனுகூலம் ஏற்படும். திருவெண்காடுன்றது இந்த சனிக்காக கிடையாது. எப்பொழுதுமே நீங்க போக போக உங்களுக்கு எல்லா விதத்திலையும் புத்துணர்வும் சந்தோஷத்தையும் கொடுக்கும்.